அவ்வளோதான் தம்பி. சுருட்ட முடியும் எப்படிடா தம்பி சுருட்டியா? உனக்கு குசும்பே போக மாட்டேங்குதுடா. என்ன சின்ன பையன் என்னென்ன இருக்கோ சொன்னியா அது அப்படியே இருக்குது. ஆ அது மேலே மிதிச்சுங்களா தம்பி? ரெண்டு கால் ஜோடி ஓட்டி வைக்காதாங்க. அந்த மாமன் மிதிங்க. அந்த பூ மேலே மிளகாய் மேலே மிதிச்சுங்க. உங்கள் பேர் சொல்லுப்பா.
நிதிஷ்குமார்.
ஊருப்பா?
ரெட்டிப்பட்டிங்க.
என்ன தொந்தரவுக்காக வந்திருக்குப்பா ஸ்ரீ வேலப்ப நாயக்கர் சமாதிக்கு?
ம்.
நைட்டே அப்போ தூங்க மாட்டேற?
நைட்டு தூங்கணும்.
தூங்குறப்ப ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக மாட்டேற.
சரிங்க.
மனசு வேதனையாக இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குன்னு சொல்ல, கோவ கோவமாக வருதுன்னு சொல்கிறாங்க.
சரி.
உண்மைங்களா?
ஆ ஆமாங்க.
ஆமாண்ணா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி. இதே மாதிரி தொழிலில் என்ன சாமி முடக்கமாக இருக்குது இந்த ஒரு மூணு வருஷமாக?
ஆ காலேஜ் முடிச்சிருக்கேங்க. இந்த வருஷம் தான் காலேஜ் முடிச்சிருக்கிறேங்க.
சரி
அடுத்து வேலைக்கு போகணும்.
சரி. இந்த மூணு வருஷம் நீ காலேஜ் முடிக்கிறது பெருங்காசு.